வணக்கம், welcome to JK Creation. Last வீடியோவில் aari cross padded load stitch எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி padded load stitch எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதலாவதாக இந்த மாதிரி லைன் கீறிக்குவோம். இதுக்கு இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். கீறி இருக்க லைன் மேலே க்ளூ யூஸ் பண்ணி இந்த பைப்பிங் த்ரெட்டை ஒட்டிக்குவோம். padded load ஸ்டிச்னால் கொஞ்சம் எம்போஸ்டாக தெரியும், அதுக்காக தான் இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் எடுத்திருக்கேன். பேசிக்லேருந்து aariwork படிக்கிறவங்க இந்த மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி இப்படி ஒட்டிக்குவோம். இது நல்லா ட்ரை ஆன பிறகு இந்த த்ரெட் மேலே ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதுக்கு மேலே தான் நாம் ஸ்டிச் போட போகிறோம். இதுக்கு நாம் சாதாரணமாக பயன்படுத்துகிற தையல் த்ரெட்டை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஜிக்ஸாக் தையல் தான் போட போகிறோம். ஏற்கனவே இந்த ஜிக்ஸாக் தையல் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து நெருக்கமாக ஜிக்ஸாக் ஸ்டிச் பண்ணிவிட்டு பிறகு இடைவெளி விட்டு ஸ்டிச் போடுங்க. எண்டுக்கு வரும்போது நெருக்கமாக தையல் போடுங்க. இப்படி ஸ்டிச் பண்ணும்போது த்ரெட்டோட ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த த்ரெட் மேலே தான் padded load stitch ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ளட் load stitch எப்படி ஸ்டிச் பண்ணினோமோ அதே மெத்தட் தான். இதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். டபுள் த்ரெட்டாக எடுத்து இந்த மாதிரி நொட் போட்டுக்குவோம். இந்த த்ரெட்டை சுற்றி இந்த மாதிரி லைன் கீறி இருக்கேன். இப்போ தான் aariwork பழகுறீங்கன்னா இந்த மாதிரி லைன் கீறிட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அப்போ தான் ஸ்டிச் போடும்போது ஈஸியாக இருக்கும். ஃபினிஷிங் பண்ணும்போதும் நீட்டாக அழகாக வரும். லைனோட கோர்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் கொஞ்சம் தூரம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணி நேராக கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். த்ரெட்டை மேல் பக்கமாக கொண்டு போய் அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட்டை கீழ் பக்கமாக லென்த்தியாக இழுத்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி lock stitch. Cross padded load stitch எப்படி ஸ்டிச் பண்ணினோமோ அதே மெத்தட் தான். ஆனால் இதில் சென்டரில் பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். அதனால தான் நமக்கு padded load stitch கொஞ்சம் எம்போஸ்டாக அழகாக தெரியும். இந்த டிசைன் நெக் லைனுக்கும் அதுக்கு பிறகு ஸ்லீவோட போர்டருக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த கோர்னருக்கு வந்த பிறகு ஃபர்ஸ்ட் லைனில் உள்ள உள் பக்கமாக ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக இழுத்து ரெண்டாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடணும். உள் பக்கமாக ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை கீழ் பக்கமாக கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இதே முறையில் தான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதை சுற்றி அவுட்லைன் கொடுத்துக்குவோம். இதுக்கு நான் சரி த்ரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பீட்ஸ் வச்சும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் ஆரி padded load ஸ்டிச்சில் ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.